பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி சென்னை பெரம்பூரில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். தற்போது இந்த வழக்கில் 11 நபர்கள் கைது செய்யப்பட்டு செம்பியம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையே கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரான திருவேங்கடம் என்பவரை ஆயுதங்களை பறிமுதல் செய்ய அழைத்து சென்றபோது காவல்துறையினரை துப்பாக்கியால் சுட முயன்றதாக கூறி போலீசார் திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்தனர். இதையடுத்து போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட 10 பேரிடமும் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி அவர்களை மீண்டும் பூந்தமல்லி கிளை சிறையில் அடைத்தனர். இந்த கொலையில் முக்கிய குற்றம் சாட்டப்பட்டவராக கருதப்படும் 3 பேரை மீண்டும் காவலில் எடுத்து போலீசார் விசாரணை செய்ய திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த கொலையின் பின்னணியில் இருப்பது யார், கூலி படையினருக்கு எவ்வளவு பணம் கைமாறியது உள்ளிட்ட பல்வேறு கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது கைது செய்யப்பட்டவர்களின் வங்கி கணக்குக்கு சமீபத்தில் ரூபாய் 50 லட்சம் டெபாசிட் செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பெண் வழக்கறிஞர் மலர்கொடியின் வங்கி கணக்கில் மிகப்பெரிய அளவில் ரூபாய் 50 லட்சம் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக சென்னையை சேர்ந்த பெண் வழக்கறிஞர் மலர்கொடியை கைது செய்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். பழிக்கு பழி என்னும் நோக்கில் கொலை செய்ததாக கைது செய்யப்பட்டவர்கள் வாக்குமூலம் அளித்திருந்த நிலையிலும் கொலையின் பின்னணியில் இருந்து பொருளாதார உதவி செய்தது யார், இந்த கொலைக்கான திட்டத்தை தீட்டிக் கொடுத்தது யார் என பல்வேறு கோணங்களில் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த கொலையில் மிகப்பெரிய பொருளாதார பின்னணி கொண்ட நபர் யாரோ ஒருவர் உதவி செய்திருக்கிறார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலும் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய மேலும் பலர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாஜக நிர்வாகி புளியந்தோப்பு அஞ்சலை பெயர்தான் இப்போது அதிகமாக பேசப்படுகிறது. வடசென்னையில் கஞ்சா விற்பனை தாதாவாக வலம் வருபவர் அஞ்சலை. கொல்லப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷின் காதலியாகவும் இருந்து பின்னர் அவரை திருமணமும் செய்து கொண்டவர். சென்னையில் 2019ஆம் ஆண்டு அஞ்சலையை ரகசியமாக சந்திக்க வந்தபோது ஆற்காடு சுரேஷ் போலீசில் சிக்கி பின்னர் ஜாமீனில் வெளிவந்திருந்தார். இந்த அஞ்சலைதான் திடீரென பாஜகவில் இணைந்தார். தமிழ்நாடு பாஜகவின் வடசென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவியுமானார் அஞ்சலை. அப்போது இது கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட பலரும் அஞ்சலையை நோக்கித்தான் கைகாட்டுவதாக சொல்லப்படுகிறது. இதனால் அஞ்சலையின் அத்தனை தொடர்புகளும் இப்போது போலீசாரின் தீவிர விசாரணை வளையத்துக்குள் உள்ளது. விசாரணைக்கு பிறகு மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.